Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதிக்கு நகை மற்றும் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அக்ஷய திருதியை பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 30 வந்து நமக்கு வரப்போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நகை வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை அந்த மாதிரி எந்த ஒரு கோல்டுமே வாங்கினது கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். அக்ஷய திருதியை நாளில் வந்து நம்ம கோல்டு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வம் வந்து பெருகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதனால் அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நகை வாங்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அந்த டைமில் வந்து வாங்குவாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸில் வந்து, அதாவது ஜுவல்லரி ஷாப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கோல்டு வந்து கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது நமக்கு வந்து லாபமாகவும் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸுமே வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸுமே இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து கோல்டு ரேட் வந்து 200 என்னமோ வந்து போன டைம்லலாம் கம்மியாகுச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த டைமில் வந்து கம்மியாகுச்சு அப்படின்னாலும் நம்ம அதையும் வந்து அதுலேயும் வந்து நம்ம வந்து கோல்டு வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீ புக்கிங் அந்த மாதிரியான நிறைய ஆஃபர்ஸ் வந்து நிறைய ஷாப்ஸில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து எது பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்குள்ள டேட் பார்த்திங்கன்னா 25 February 25. So நமக்கு வந்து அக்ஷய திருதியை வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 30. ஸோ இந்த ரெண்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இடையில வந்து ஒரு 63 நாட்கள் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அந்த 63 நாட்களில் நமக்கு வந்து 1லேருந்து ஒரு 2 கிராம் கோல்டாவது நம்ம வந்து வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஒரு கிராமோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 8000 ரூபாய் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கே ஒரு கிராமோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 8075 ரூபாய். ஸோ ஏப்ரல் அப்படிங்கும்போது இதை விட அதிகமாகவும் செய்யலாம், கம்மியாகவும் செய்யலாம். ஸோ எப்படி அப்படிங்கிறது வந்து தெரியாது. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் ஒரு ரேட் வந்து போட்டிருக்கேன். ஸோ 2 கிராமுக்கு பார்த்திங்க அப்படின்னா 16,000 ரூபாய் வரும். நம்ம காயினாக வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து GST ஒரு 1% ஆகுது, மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ நான் அதனால ப்ளஸ் வந்து ஒரு 1000 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து போட்டிருக்கேன். ஸோ அதே போல் கோல்டோட ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ கரெக்டாக வந்து இந்த அமௌண்ட்டாக அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு 17,000 ரூபாய் நான் வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து 63 நாட்களால் வந்து டிவைடட் பண்ணணும். ஸோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு 269 ரூபாய் வந்து வருது. ஸோ நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி பார்த்திங்கன்னா 270 ரூபாய் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இந்த 270 ரூபாவை வந்து நம்ம 63 நாட்கள் வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா 17,010 ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ இந்த அமௌண்ட்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 கிராம் கோல்டு காயின் வந்து வாங்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு 300 ருபீஸ் வச்சு நீங்கள் சேவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2000 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா 270 ரூபா வந்து என்னால் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இதில் வந்து பாதி அமௌண்ட் கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இதில் பாதி அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து 1 கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். ஸோ அதே போல் என்னால் அவ்வளோ அமௌண்ட் கூட எடுக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கையில் கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட் 50 ரூபா, 10 ரூபா, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ அந்த அமௌண்ட்டில் கூட நீங்கள் வந்து ஒரு 100 மில்லி இல்லை அப்படின்னா வந்து ஒரு 200 மில்லி, 500 மில்லி, ஸோ அந்த மாதிரியான காயின்ஸ் கூட உங்களுக்கு வந்து ஷாப்ஸில் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கோல்டு காயின் கூட நீங்கள் வந்து வாங்கி சேவ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ அந்த அக்ஷய திருதி அப்படிங்கிறது வந்து தங்கம் வாங்குறதுக்கான ஒரு நாளாக தான் இருக்குது. நார்மல் டேஸில் வந்து நம்ம கோல்டு வாங்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பிளான் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நாட்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சேவ் பண்ணி கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கோல்டு வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணலை அப்படின்னா ஸோ இந்த வீடியோ பார்த்த பிறகாது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் சேவ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து வாங்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.